நம்முடைய கனிமொழி மேடம் அழகா சொன்னாங்க, முதல் வாதம் முதல் வாரம் நாங்க விவாதித்துக் கொண்டுதான் இருந்தோம். பாராளுமன்றத்துல இந்த பிரச்சனை, அந்த பாதுகாப்பு பிரச்சனை வந்த பிறகுதான் நாங்க என்ன கேட்கிறோம் சொன்னா பிரதமர் பேசணும், இல்லைன்னா உள்துறை அமைச்சர் பேசணும் சொல்றோம். இந்த ரெண்டு பேரும் பாராளுமன்றத்துக்கு வந்து பேசாம அவர்கள் நாட்டின் பல பகுதியில போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், பிரதமர் அவர்கள் மாதந்தோறும் நான் பத்திரிகையாளர்களை சந்திப்பேன் என்று சொல்லி இருந்தார். ஆனால் என்ன நடந்தது? இதுவரை அது நடக்கவே இல்லை. நீங்களே சொன்ன மாதிரி என்னைக்கு பாராளுமன்றத்துடைய நுழைவாயில அவர் முதல் நாள் நுழையும் போது தன் தலையை கீழே வச்சாலோ அப்பவே பாராளுமன்ற ஜனநாயக நெறிமுறைகள் எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை. இதுக்கு முன்னேதான் இது மாதிரி சஸ்பெண்ட் பண்ணா ஏதாவது ஆளுங்கட்சியிலேயோ அல்லது எதிர்கட்சியிலேயோ தலைவர்கள் கேட்பாங்க, பரவாயில்ல நீங்க ஒரு நாள் அலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பாராளுமன்ற சபாநாயகர் அதை அவங்களை வந்து மீண்டும் சேர்த்துக் கொள்வார், சஸ்பெண்ட் நடவடிக்கையில ரத்து செய்வார். ஆனால் தொடர்ந்து சுமார் நூத்தி ஐம்பது எம்பிக்களை ரத்து
இப்ப அந்த மாதிரி ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு பாக்குறீங்களா? அரசோட பேச்சுவார்த்தையே நடத்தலையா எதிர்கட்சிகள்?
இல்லம்மா, ஏற்கனவே நடந்திருக்கு. இதுவரை நடந்தது என்னன்னு சொன்னா ஒரு நாள் நடக்கல, தொடர்ந்து மூன்று நாட்களாக நான்கு நாட்களாக பாராளுமன்ற உறுப்பினர் நீக்குவது என்பதுதான் தொடர்ந்து இருக்குது. எதிர்கட்சியுடைய ஒரே கோரிக்கை தான். என்ன கோரிக்கை? நான் என்ன கேட்கிறேன், ஸ்ரீதர் சொல்றாரு விவாதம் பண்ண வரமாட்டேங்கிறாங்க. மயில புடிச்சு காலை ஒடிச்சு ஆடுன்னு சொன்னா ஆட முடியுமா? குயில புடிச்சு குரலை ஒடிச்சு கூவுன்னு சொன்னா கூவ முடியுமா? எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சுட்டு விவாதம் பண்ணா என்ன அர்த்தம்?
தொலைநோக்கு பார்வையில தமிழ்நாட்டு கவிஞர்கள் அன்னைக்கே அந்த பாட்டு வரிகளை எழுதிட்டாங்க போல சார்.
ஆமா ஆமா, இது தமிழ்நாடு எப்ப உண்மைங்கிறது உலகம் முழுக்க ஒண்ணுதான், அது எப்ப வேணாலும் பேசலாம். உண்மையை வந்து பேசுறது, உதாரணங்கள் எப்ப வேணாலும் பேசலாம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பிவிட்டு இவர்கள் தங்களுக்கு வேண்டிய மசோதாக்களை
உங்க ஆடியோ லெவல் கொஞ்சம் ஏத்தணும் சார்.
அண்ணா, அண்ணா இதயத்துல்லா அண்ணா கொஞ்சம் சத்தமா பேசுங்கண்ணா.
தங்களுக்கு வேண்டிய மசோதாக்களை
ஆ இப்ப கேக்குது சார்.
ஆ இப்போ தெளிவாக இருக்கு.
தங்களுக்கு வேண்டிய மசோதாக்களை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை ஆடுகிறார்கள். நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக வாஜ்பாய் ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே மாதிரி நாடாளுமன்றத்துக்கு வெளியில நடந்துச்சு. இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய பாதுகாப்புக்கு எதிரான நிகழ்ச்சி நடந்துச்சு, துப்பாக்கி சூடு நடந்துச்சு. ஆனா இன்றைய மோடி அவர்களுடைய ஆட்சியில இன்னும் பாராளுமன்றத்துக்கு உள்ளே நடந்துருச்சு. சுதந்திரத்துக்கு முன்பு நம்முடைய பகத்சிங் நடந்த அந்த வெள்ளையர்கள் ஆட்சி நடந்த வேலை இங்க நடந்துச்சு. அந்த வெள்ளையர்கள் ஆட்சி கொள்ளையர்கள் ஆட்சி நம்ம சொன்னோம், அதே நிலைமைதான் இன்னைக்கு வந்திருக்கு. இது மிகப்பெரிய இந்தியாவுடைய துரதிருஷ்டம் தான் சொல்லணும். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் பத்து ஆண்டுகளாக இருந்தும் கூட அவர்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பின்மையோ அந்த அதே போன்று வறுமையோ அல்லது இப்படி எல்லா விஷயத்திலும் அவர்கள் வந்து
இல்ல, இதெல்லாம் விவாதத்துக்கு நீங்க உட்படுத்தல எதிர்கட்சிகள் அப்படிங்கறது தான் அவங்க சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க?
நீங்க சொல்றீங்க இல்லையா, மக்களுக்காக நீங்க போய் எதையுமே பேச மாட்டேங்கிறீங்க உள்ள அப்படிங்கறது அவர் வைத்த வாதம்.
நான் சொல்றது மக்களுக்காக பேசிக் கொண்டிருந்தோம். எந்த முக்கியமான விஷயம், நாடாளுமன்ற தாக்குதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல்.
அது விஷவாயுவாக இருந்து இன்னைக்கு பத்து முப்பது எம்பிக்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தா, அல்லது அது அவர்கள் வந்து வெடிகுண்டை கொண்டு வந்து இதே மாதிரி ஷூக்குள்ள மறைத்து வைத்து அந்த வெடிகுண்டு வெடித்திருந்தால் எவ்வளவு மோசமான நிலை ஏற்பட்டிருக்கும். இதை சொல்வதற்கு, பதில் சொல்வதற்கு ஏன் பிரதமரோ அல்லது உள்துறை அமைச்சரோ வரவில்லை என்றுதான் கேட்கிறோம். அல்லது இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் சபாநாயகர் சபாநாயகர் சொன்னா நீங்களே கேட்டீங்க, பாதுகாப்பு விஷயத்துல அங்க இருக்கக்கூடிய சிபிஆருக்கோ அல்லது பல்வேறு காவல்துறைக்கோ, யார் டெல்லியுடைய காவல்துறைக்கு யார் பாதுகாப்பு? அது கூட அந்த காவலர்கள் ஐந்து பத்து நிமிஷம் கழிச்சுதான் வந்தாங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு நன்றாக தெரியும், நாங்கெல்லாம் வந்து பாராளுமன்ற கேலரியில
நீ நிறைய கேள்வி கேட்கிறீங்க எதிர்கட்சிகள், அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அவையில. கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நீங்க அதை வந்து ஒரு கமெண்ட்ரி, ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்றாங்க ஹேமமாலினி.
அதுதான்மா அந்த அந்த எங்க தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், இன்னைக்கு ரஃபேலை பத்தி கேள்வி கேட்டாலோ அல்லது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கேள்விப்பட்டாலோ கூட அவங்க கண்டுக்கிறது இல்லை. அது பெகாசஸா கூட இருக்கலாம். அதானிய பத்தி ஒரு கேள்வி கேட்டுட்டா இன்னைக்கு அவர்களுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்து விட்டது. மெகுவா மெகுவாவாக இருக்கட்டும், திரு ராகுல் காந்தியா இருக்கட்டும், ஏன் அவர்கள் முதல்ல வெளியே அனுப்புனாங்க? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய எல்லா துறைகளிலும் அதானியுடைய கை நீண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதானியை பாதுகாக்கிறது மட்டும்தான் அவருக்கு வேலையா? அல்லது ஒரு நூறு முதலாளிகளை பாதுகாக்க மட்டும்தான் பிரதமருக்கு வேலையா? இந்திய மக்களை பாதுகாக்க வேண்டாமா?
அவங்களே நாடாளுமன்ற பாதுகாப்பை மட்டும்தான் சார் கேட்குறாங்க. இப்ப நாடாளுமன்றத்துல எம்பிக்களை முதல்ல பாதுகாங்க பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கிறது. கனிமொழி மேடம் வேற தலையாட்டுறாங்க.
அதான் சொல்றேமா, அந்த அந்த வேலைக்கு அந்த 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 பாதுகாப்பு கொடுக்கிற வேலைக்கு தான் இன்னைக்கு வந்து பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இனிமே நடக்காது, நாங்க கடுமையா நடவடிக்கை எடுப்போம், இந்தந்த தவறு நடந்திருக்கு, இப்படி இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பதில் சொல்ல வேண்டியது சபாநாயகர் அல்ல, உள்துறை அமைச்சர். இந்த ஒரு சாதாரண உண்மை கூட தெரியாம பதில் சொல்லாம இருக்கிறது யாருடைய தவறு? இதைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை நிச்சயமாக இந்திய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள்.
உள்துறை அமைச்சகத்துக்கு அவர் பொறுப்பு, அவர் வந்து பதில் சொல்லணும்னு நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் நியாயமான கேள்விதான். துறை சார்ந்த அந்த கேள்வியை வந்து தவிர்க்க முடியாது. ஆனா அதே நேரத்துல சபாநாயகர் சொல்ற கருத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏம்மா, சபாநாயகர் மீது நம்பிக்கை இருந்திருந்தால் இவங்க உள்துறை அமைச்சரே வந்திருக்கலாம். சபாநாயகருக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உள்துறை அமைச்சருக்கு வந்திருந்தா சபைக்கு வந்து சொல்லியிருக்கலாம் இல்லையா? சபாநாயகர் ஏன் நீங்க தர்ம சங்கடத்துல ஆழ்த்துறீங்க? சபாநாயகர் வந்து இன்னைக்கு ஒரு ஆதரவு, ஒரு கட்சி ஆதரவு மாதிரி தானே ஆளுங்கட்சியை சஸ்பெண்ட் பண்றாரு. உங்களுக்கு தெரியுமா, பத்தாண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில ஐம்பத்தி அஞ்சு பர்சன்ட் ஆளுங்கட்சி உறுப்பினர் தான் வெளியேற்றி இருக்காங்க, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் எதிர்கட்சி வெளியே வெளியேற்றிருக்காங்க. ஆனா இதுவரையும் ஒன்பதரை ஆண்டுகள்ல ஆளுங்கட்சி எவ்வளவு தவறு செஞ்சிருக்கு. அது ஒரு உறுப்பினர் வந்து அலி என்ப எம்பி மீது எந்த அளவுக்கு புகார் கொடுத்தாரு, எவ்வளவு மோசமா பேசினாரு. இந்த மிமிக்ரே சொல்றாங்களே, இதை விட மோசமாக வந்து பாராளுமன்ற உறுப்பினர் விமர்சித்தது இல்லையா? திருமதி சோனியா காந்தி விமர்சித்தது இல்லையா? ராகுல் காந்தி விமர்சித்தது இல்லையா? இப்படி எவ்வளவு நடந்திருக்கு பாராளுமன்றத்துல, எவ்வளவு தலைவர்கள் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். எதிர்கட்சி தலைவர்கள் பொறுமையாக இருந்திருக்கார்கள் அல்லவா? ஆனால் இன்னைக்கு நடப்பது என்னன்னு சொன்னா, இந்த ஒரு தவறை இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அன்னைக்கு வாஜ்பாய்க்கு இருந்தது சொன்னார், அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த அத்வானிக்கு இருந்தது சொன்னார்.
நேரம் சரி சார், அதே நேரத்துல வந்து நீங்க அத அதாவது நாடாளுமன்றத்திற்குள்ளார அவங்க பண்ணதை தவறுன்னு நீங்க கண்டிச்சுட்டு நீங்களும் அதே மாதிரி ஒரு மிமிக்ரி செய்யறதெல்லாம் சிறு பிள்ளைத்தனமான விளையாட்டா பார்க்க மாட்டாங்களா?
ஏன் ஏமா நான் என்ன கேக்குறேன், ஒரு இதை விட மோசமாக இதை விட இதை விட மோசமாக கேவலமாக சக பாராளுமன்ற உறுப்பினரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்காரு.
நான் உங்களுக்கு நேரம் தரேன். அவரு
அதுக்கு இதுவரையும் எந்த விதமான இதுவும் இல்லை, நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது இது இது ஒரு சாதாரண விஷயம். அவங்க எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சகாக்கள், அவர்களுக்குள் எவ்வளவோ காரியங்கள் நடக்குது. ஏன் மோடி அவர்களை வந்து ராஜ ராகுல் காந்தி விடுதலை செய்யல, அதே மாதிரி ராகுல் காந்தி மோடி அவர்களை போய் கட்டி தழுவி பேசிட்டு முகம் காமிக்கலையா? இதெல்லாம் சாதாரண விஷயம் தான்.
கண்ணடிச்சாரு
ஆனால் நாட்டில் நடந்த பாதுகாப்புக்கு எதிரான குத்தகம் விளைவிக்கக்கூடிய இந்த இந்த பிரச்சனை முக்கியமான பிரச்சனையா, அது முக்கியமான பிரச்சனையா?
இதயத்துல்லா அண்ணா பாயிண்ட் சொல்றாரு, பாதி விட்டுறாரு. அண்ணா
அது அது ஒரு நிமிஷம் அவர் டால்பின் ஸ்ரீதர் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறார்.
ஒண்ணுமில்லாத விஷயத்தை கொண்டு இவங்க திசை திருப்ப பார்க்கிறார்களே.
அண்ணா இதயத்துல்லா அண்ணா ஒரு துணை ஜனாதிபதி, நம்ம நாட்டினுடைய ரெண்டாவது முதல் இடத்துல இருக்கிற ஒரு கான்ஸ்டியூஷனல் ஹெட், அவருடைய உடல் அமைப்பை பற்றி மாக்கரி பண்ணுறது, அதை வந்து ஒரு இளம் தலைவர் வீடியோ லைவ் போடுறது, இது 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 வந்து இது வந்து மாண்பா?
நீங்க அதை ஏற்கனவே சொன்னீங்க, நீங்க வேற ஏதோ கேள்வியை முன்வைக்கிறீங்கன்னு தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்.
இல்ல இல்ல இதுக்கு பதில் சொல்றேன், இதுக்கு இதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
இது இதுக்கு இதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணுமா வேணாமா? இல்லை இதுக்கு தவறு செஞ்சிட்டோம் அதுக்கு மன்னிச்சிருங்கன்னு சொல்லணுமா வேணாமா?
இப்ப நான் பதில் சொல்றேன் சார்.
இல்ல சார், அவர் அதையும் சொல்றாரு. அதே மாதிரி ஆளுங்கட்சியிலையும் எல்லாரும் பிரதமர் தொடங்கி எல்லாரும் பேசி
சார் ஒரே ஒரு காணொலி
இல்லைங்க இல்லைங்க பொதுக்கூட்டத்தில் பேச இல்லை பொதுக்கூட்டத்தில் பேசுறதும்
இருக்கிறாங்களேன்னு கேட்கிறாரு. அவரை கேள்வி எழுப்புற மாதிரி தான் உங்களை கேள்வி எழுச்சேன். நீங்க அதே கேள்வியிலே நிக்கிறீங்க. நீங்க ஒட்டுமொத்த நாடாளுமன்ற
இப்ப
அது இல்லைங்க.
பாதுகாப்பை நேத்து நடந்த ஒரு விஷயத்தோட நீங்க முடிக்க பாக்குறீங்க மொத்த ஷோவும்.
இல்லை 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 கிடையாது கிடையாது இல்லை இல்லை இல்லை
நான் அதை அப்படி அனுமதிக்க முடியாது.
ஸ்ரீதர்
இவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. இவங்களுக்கு பாராளுமன்றத்துக்கு வந்து பதில் சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை.
இல்ல இல்ல நீங்க என்ன தெரியுமா சார், நீங்க மூணு இது பண்றீங்க. அதாவது நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறித்து பேசினா அந்த மிமிக்ரியை கையில எடுக்கிறீங்க. மிமிக்ரிக்கும் நாடாளுமன்ற பாதுகாப்பும் ஒன்னான்னு கேட்டோம்னா நீங்க உடனே வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல வந்து திராணி இல்லை, அவங்க பதில் சொல்லாம ஓடி ஒளிறாங்கன்னு திரும்ப சொல்றீங்க.
இல்லைங்க இல்லைங்க.
அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை தான் சொல்றாரு, எங்களுக்கு காலை உடச்சுக்கிட்டே எங்களை டான்ஸ் ஆட சொல்றேன்னா எப்படி ஆட முடியும்னு கேட்கிறாரு அவரு.
ஏன் ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க சார்? ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க? ஏன் சஸ்பெண்ட் பண்றாங்க?
அத
ஏன் சஸ்பெண்ட் பண்றாங்க சொல்லுங்களேன்? ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க
சார் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம்
சொல்றேமா,
சார்?
அவையில அனுமதிச்சிருக்கலாம்ல சார்.
நீங்க அவங்களுக்கு
ஸ்கூல் புள்ள மாதிரி மொத்தமா இந்த டிப்ப இந்த செஷன் ஃபுல்லா வராதுன்றதெல்லாம் ஸ்கூல், நீங்களும் ஸ்கூல் புள்ள மாதிரி நடத்துறீங்க சார் அவங்கள.
பாராளுமன்றத்தை சார் இவங்களுடைய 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 எண்ணம், எதிர்கட்சிகளுடைய எண்ணம்
சொல்லட்டும்,
என்ன கொஞ்சம்
சுமூகமாக
இது அவர்
பதில்
நடக்கக்கூடாது,
ஹிதயத்துல்லாவோட நேரம்.
அனுமதியுங்கள்.
சுமூகமாக நடக்கூடாது.
ஹிதயத்துல்லா பேசட்டும்.
பாரத பிரதமருக்கு எந்த நல்ல பேரும்
ஹிதயத்துல்லா, ஹிதயத்துல்லா
அதாவதுமா,
வந்துடக்கூடாது.
நீங்க தான் வந்து சஸ்பென்ஷனுக்கு
நேத்து
அதுதான் உங்களுடைய எண்ணம்.
தூண்டுறீங்கிறாரு.
நேற்று பாஜக ஒரு காணொலி வெளியிட்டிருக்கு. இதே சஸ்பெண்ட் செய்த சபாநாயகரும் துணை ஜனாதிபதியும் பிரதமரை போய் சந்திக்கிறாங்க. அந்த சந்திக்கும் போது நடுக்கமா நடுக்கமா போய் கை கும்பிடுறாரு. ஒரு சபாநாயகருக்குள்ள அதிகாரத்தை விட்டுட்டு ஒரு அடிமை மாதிரி நிக்கிற காணொலிய யாரு வெளியிட்டு இருக்கா தெரியுமா?
இதயத்துல்லா அண்ணா முழு வீடியோ வந்திருக்கு, தவறான தகவல் சொல்லாதீங்க. முழு வீடியோ வந்திருக்கு, அரைகுறையா பார்க்காதீங்க.
வர வெளியிட்டது பாஜக.
அண்ணா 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 இதயத்துல்லா அண்ணா முழு வீடியோ பாருங்க.
நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். அந்த அத்வானி அவர்களை அத்வானி அவர்களை பிரதமர் அவமதிச்சது உலகத்துக்கே தெரியும்.
தவறு தவறு தவறான தவறு தவறான வீடியோ. முழு வீடியோ பாருங்க, முழு வீடியோ இருக்கு.
அது மட்டுமல்ல, நம்முடைய கோவிந்த முன்னாள் ஜனாதிபதிய பிரதமர் அவமதித்த காணொலிய பாஜக வெளியே விட்டுச்சு.
எடி நீங்க எடிட் பண்ண வீடியோ பாக்குறீங்க. நீங்க காங்கிரஸ் கட்சிக்காரர் எடிட் பண்ணது மாதிரி பார்க்காதீங்க. ஒரிஜினல் பாருங்க, முழு வீடியோ பாருங்க, முழு வீடியோ பாருங்க.
அதாவது மோடி அவர்கள் அத்வானியை அவமதிச்சது, மோடி அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியை அவமதிச்சது அவமதிச்சது மட்டுமல்லாம அதை வந்து நீங்க வெளியிட்டு மோடி அவர்கள் இவ்வளவு பெரிய ஆளு, ஜனாதிபதிய பெரிய ஆளுன்னு சொல்லி காமிக்கிற வேலையை
எங்களுக்கு தெரியுங்க, பழங்குடி மக்களை ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம், எங்களுக்கு தெரியும். விவசாயியை துணை ஜனாதிபதி ஆக்கியிருக்கோம், எங்களுக்கு தெரியும். நாங்க தான் சமூக நீதி கட்சி சார். ஒரு சாமானிய
இல்ல
நீங்க என்ன
நாங்க
இல்ல சார், அதாவது
செஞ்சீங்க? இந்திய ஜனாதிபதிய
இதயத்துள்ளான ஒரு
இருங்க சார், நான் கேள்வியே
இந்திய ஜனாதிபதி
சாமானிய குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம்.
கேட்கல, நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க கேள்வியே கேட்க விடல.
ஒரு நம்ம குறுக்க குறுக்க பேசினா நல்லா இருக்காதுமா. தயவு செய்து ஸ்ரீதர் அவர் இனிமே பேசவே முடியாது. நல்லது இல்ல, முறை இல்ல. இதை வந்து பாராளுமன்றத்துல
இல்ல
தவறான செய்தி சொல்லும் போது மறுக்கணும்னா
அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இரு இருங்க
கண்டிப்பா மறுப்பேன்.
நான் மறுக்க வேண்டியதில்லை, நீங்க அப்புறம் மறுங்க சார்.
இருங்க சார், அவருக்கான நேரத்தை கொடுங்க அவருக்கு.
உங்களுக்கு பேனாவும் பேப்பர் இருந்தா எழுதி வச்சுட்டு மறுங்க சார்.
இல்ல இதயத்துல்லா சார், இப்ப உங்களுக்கு உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு நீங்க பார்க்கறீங்க?
என்னை பேச விடாம தடுக்காதீங்க நீங்க.
இப்ப இவ்வளவு எம்பிக்கள் அவங்க பில்லு எல்லாத்தையும் பாஸ் பண்றாங்க, வேற என்ன செய்ய போறீங்க எதிர்க்கட்சிகள்? இந்த போராட்டத்தோடைய நோக்கம் என்னவா இருக்க போகுது?
அப்பா, எதுவுமே எதுவுமே முடிவல்ல. இன்று இவர்கள் இருக்கலாம், நாளைக்கு ஆட்சிக்கு ஆட்சி மாற்றம் வரலாம். எந்த மாற்றமும் நிச்சயமாக நடக்கும்.